Chippiparai நாய் உங்களுக்கு பிடிச்சா இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்தியால அந்த காலத்துல பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க நம்ம கிட்ட எல்லாம் வரி வசூலிப்பாங்க. ரொம்ப அடிச்சு நம்மளை துன்புறுத்தி வரி வசூலிப்பாங்க. அந்த மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல குதிரை மேல ஏறி வரி வசூலிக்க வந்த அதிகாரி ஒருத்தனை ஊர் எல்லையிலே மறைச்சு நின்னு ஓட விட்ட வரலாறுலாம் நம்ம Chippiparai நாய்க்கு இருக்கு. மதுரை, திருநெல்வேலி ஆட்சியாளர்களும் ஜமீன்தார்களும் ஆரம்ப காலத்துல இந்த நாய்களை மதிப்புக்காண்டி ஒரு கௌரவத்துக்காண்டி இந்த நாய்களை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. நாயக்கர் காலத்திலே நம்ம ஊரெல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலத்திலே இந்த நாய்களை நம்ம ஊருக்கு கொண்டு வந்து அதை அடாப்ட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கிராமமே இந்த நாயை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ராசிபுரம் பனமரத்து பட்டியில காட்டு விலங்குக்காண்டியும் திருடர்கள் காண்டியும் காவல்துறையை விட இந்த நாயை தான் அதிகமா நம்புறாங்க. மதுரையை சுத்தி உள்ள பகுதிகளில் மாப்பிள்ளை வீட்டு சீர்வரிசையாவும் பெண்களுக்கு இந்த நாய்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூச்ச சுபாவமா இருந்தாலும் வேட்டைன்னு வந்துட்டா மானு முயல் பன்னின்னு ஒரு கை பாத்திரம். இதை வளர்த்தவங்களுக்கு இதை பத்தி தெரியும். எவ்வளவு பெரிய பன்னியா இருந்தாலும் ஒரே இடத்துல அட்டாக் பண்ணி மடக்கி பிடிச்சு ஓனர் வர வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுவோம். Chippiparai நாயை பாக்குறதுக்கு அழுக்கா ஒரு மாதிரி மக்கி போன கலர்ல தான் இருக்கும். இதோட கால்கள் வந்து பிரவுன் கலர்ல இருக்கும். எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் அதே சைஸ்ல தான் இருக்கும். எலும்பும் தோலுமா தான் இருக்கும் பாக்குறதுக்கு. இதோட உடல் அமைப்பே இப்படிதான். இது இப்படி இருக்கிறனால தான் வேகமா விவேகமா இரைகளை மடக்கி பிடிக்கிறதுக்கு உதவுது. சிப்பிப்பாறையை வளர்க்குறவங்க தான் வீட்டுல ஒரு நாயை வளர்க்குறோம் அப்படின்னு நினைச்சுலாம் வளர்க்க மாட்டாங்க. தான் வீட்டுல ஒரு பிள்ளைய வளர்க்குறோம்னு நினைச்சுதான் வளர்ப்பாங்க. இதை வீட்டுல வளர்க்கறதுக்கான காரணம், தெரியாதவன் வரும்போதும் அச்சுறுத்தலான மிருகங்கள், இந்த எலி பாம்பு இந்த மாதிரி மிருகங்கள் வரும்போதும் தான் வீட்டுக்குள்ள வர விடாம பாதுகாக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போகும். இந்த நாய்களை வீட்டு காவலுக்கு மட்டும் இல்லாம பெரிய பண்ணைகள், தோட்ட காவலுக்கும் அத்துமீறி நுழையிற ஆடு மாடை விரட்டுறதுக்கும் பயன்படுத்துறாங்க. Chippiparai நாய்கள் முயலை விட வேகமா ஓடுன்னு சொல்லுவாங்க. ஏன் சிறுத்தைக்கே அது டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல பாஞ்சு ஓட முடியும்னு ரெக்கார்டே இருக்கு. இதெல்லாம் பொதுவா சைட் ஹவுன்ஸ் சொல்லுவாங்க. 270 டிகிரி கோணத்துல இதால பார்க்க முடியும். இது மூலியமா என்னென்ன நடக்குது தன்னை சுத்தின்றதை கண்காணிக்க முடியும். இரவு நேரத்துல தெளிவான வேட்டையாடுற திறன் இதுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பண்டைய காலத்துல இது எப்படி உருவாச்சு அப்படின்றத பார்க்கும்போது, அந்த காலத்துல வணிகம் செய்ய வந்த ஈஜிப்ட்காரங்க அவங்க ஊர் நாய்களை பாதுகாப்புக்காண்டி கூட்டிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது அவங்க இன சலுக்கி வகை நாய்களை ஒரு கூண்டுகளை போட்டு பூட்டிட்டு அதுக்கப்புறமா எப்ப போறோமோ அப்ப திறந்து விட்டுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் சரியா பூட்டாம விட்டனால அந்த நாய் நம்ம ஊருக்குள்ள ஏறிட்டதாவும் எங்கெங்க ஈஜிப்ட்காரங்களா தேடி பார்த்தா அந்த நாய் கிடைக்காம அவங்க அந்த நாயை விட்டுட்டு அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாய் நம்ம தெருக்கல்ல உள்ள நாய்களோட கலப்பினமாயி உருவானதான் இப்ப உள்ள சிப்பிப்பாறைன்னு ஒரு தரப்பினர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்நெட்லயும் இதை பத்தின தகவல்கள் ஏராளமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. பழங்காலத்துல தமிழ் பதிப்புகள் இருக்கிற மத்த நாய்கள் மாதிரியே இதோட தகவல்களும் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம கிட்ட வாய் வழியா கேட்ட செய்திகள் தான் அதிகமா இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழர்கள் இந்த நாயை வேங்கை நாய் அப்படின்னு சொல்றாங்க. வேங்கை அப்படின்னா புலின்னு அர்த்தம். அச்சம் இல்லாம தனித்தன்மையோட வேட்டையாடும் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல உள்ள இந்திய நாய்கள் மதிப்பு வரலாற்று பயண பதிப்புகளை என்ன சொல்றாங்கன்னா, பெர்ஷியா அரசர் வேட்டை நாய்களை நம்ம இந்தியால இருந்து இறக்குமதி பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. அப்படி அதுல முக்கியமா இருக்கிறது நம்ம சிப்பிப்பாறையை தான் அதிக அளவுல அவர் இறக்குமதி பண்ணி அவங்க ஊர் வேட்டைக்கு பயன்படுத்தியிருக்காரு. இந்த நாய் மத்த வேட்டை நாய்கிட்ட இருந்து எது பிரிக்குதுன்னா இதோட வேட்டையாடுற திறன் தான். இதோட கண்கள், இது பாக்குற பார்வை, இதோட வாசனை உணர்வு, சக்தியும் தான் அந்த காலத்துல இதை தனித்தனியா பிரிக்குது. அப்போலாம் கிராமங்கள்ல இந்த வகை நாய்களை ஒரு கௌரவத்தோட அடையாளமா பார்த்தாங்க. வேட்டையாடுறத ஒரு போட்டியாவே இருந்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் அடிவாரத்துல 4-5 நாய்களை கூட்டிட்டு வேட்டைக்கு 2 குரூப்பா பிரிஞ்சு போவாங்க. அப்படி குரூப்பா பிரிஞ்சு போகும்போது காட்டுக்குள்ள இருக்கிற இருக்கலை மோசமான வகை பன்றிகளை எந்த குரூப் வந்து அடிச்சு கொன்னு கூட்டிட்டு வருதோ அவங்கள வெற்றி நாயகனா கொண்டாடுவாங்க. அந்த நாய்க்கு கௌரவப்படுத்துவாங்க. அந்த நாயையும் அவங்களோட அந்த ஓனரையும் கௌரவப்படுத்தி ஊர் திருவிழாவே கொண்டாடுவாங்க. ஆனா இப்ப அந்த வேட்டையும் இல்ல, அந்த வகை நாய்களும் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா அதோட ஒரிஜினாலிட்டி எல்லாம் இழந்துகிட்டு இருக்கோம். விசுவாசமான காவல்காரன்னு நம்ம நாட்டு நாய்களை சொல்லுவாங்க. காளைகள் எப்படி நம்ம தமிழர்கள் லைஃப்ல முக்கியமான இருக்கோ அதே மாதிரிதான் நம்ம நாட்டு நாய்களும். இப்பெல்லாம் நாயை கௌரவத்துக்காண்டியும் ஒரு விலையுயர்ந்த நாயை வாங்குறது தான் ஒரு பெரிய தன்மை அப்படின்றத நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மள நாய் காவல் காத்தது மாதிரி நம்ம அந்த நாய் காணாம போகாத மாதிரி வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு பாதுகாக்கிற நிலைமையில தான் இருக்கும். வெளிநாட்டு நாய்களோட வருகையால நம்ம நாட்டு நாய்கள்லாம் ரொம்பவே குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே மொத்தமா 350 வகை நாய்களை தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதுல 7 இந்தியாவை சேர்ந்தது. கன்னி, கோம்ப, ராஜபாளையம், சிப்பிப்பாறைன்னு 4 நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ராஜா காலத்துல இருந்து இப்ப கோவிட் காலம் வரைக்கும் சிப்பிப்பாறையோட உதவி நமக்கு தேவைப்படுது. கோவிட் காலத்துல பாத்தீங்கன்னா ஊரே வீட்டுக்குள்ள இருந்தப்போ ஜெயான்ற சிப்பிப்பாறை நாயை நம்ம இந்தியன் ஆர்மி ட்ரெயின் பண்ணி கோவிட்-19ல இருந்து பாதிக்கப்பட்டவங்க ஏர்போர்ட் வழியா நம்ம ஊருக்குள்ள நுழையக்கூடாதுன்னு ஏர்போர்ட்லயே வச்சு அந்த நாயை ட்ரெயின் பண்ணி டெஸ்ட் எடுத்து அவங்களை ஐடென்டிஃபை பண்றது டிலே ஆகுதுன்னு இந்த நாய்க்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட யூரின் ஸ்மெல்லு, வியர்வை ஸ்மெல்ல மட்டுமே வச்சு கோவிட்-19ஆல பாதிக்கப்பட்டவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அது பரவாம தடுத்து நிறுத்தி இருக்கு. தமிழ்நாட்டிலேயே நாய்களை பயன்படுத்தி கோவிட கண்டுபிடிச்சவங்களை நம்ம சிப்பிப்பாறைக்கு தான் சேரும். இப்ப நாளுக்கு நாள் நாட்டு நாய்கள் மேல ஆர்வம் வந்து மக்கள்கிட்ட ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இது நல்லதாவே இருந்தாலும் நம்ம நாட்டு நாய்களுக்குன்னு பெரிய சந்தையே உருவாயிருக்கு. உண்மையிலேயே முன்னாடியோட நாட்டு நாய்கள் ரொம்பவே எண்ணிக்கையில அதிகமா இருக்கு. ஒரு நாயோட விலை 8,000 இருந்து 20,000 வரைக்கும் விற்கிறாங்க. 2 மாவட்டத்துல மட்டுமே இருந்த ஒரிஜினல் சிப்பிப்பாறை நாய்கள் இன்னைக்கு இல்ல. மேலாப்ல பார்த்தோம் அப்படின்னா நல்லது தானே, நம்ம நாய்கள்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தோணும். ஆனா ரியாலிட்டியே வேற. எப்படி தீவிரமா நாட்டு நாய்கள் பெருகுதோ அதை விட தீவிரமா அதோட ஒரிஜினாலிட்டி அழிஞ்சுக்கிட்டே வருது. இந்த ஒரு முரண்பாடை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். தரமான நாட்டு நாய்கள் நம்ம இப்ப கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு. சரி, அப்ப அந்த நாட்டு நாய்கள் அழியறதுக்கு யாரு தான் காரணம் அப்படின்னு பார்த்தா அதுவும் இவங்க தான் காரணம். யார் யாரெல்லாம் அதை வாங்கணும் வாங்கணும் ஆர்வமா இருக்காங்களோ அவங்க தான் அந்த நாட்டு நாய்கள் அழியறதுக்கு முக்கியமான காரணமா இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம நாட்டு நாய்கள் குட்டிகள் பிறக்கிறத வச்சு அது வாங்குறவங்க எண்ணிக்கை கிடையாது, வாங்குறவங்க எண்ணிக்கையை வச்சுதான் அந்த நாய்களை உற்பத்தியே பண்றாங்க. இப்போ ஒரு பிரீடர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி எப்படி இருந்தா அந்த நாயை வாங்குவாங்க அப்படின்றத டிசைட் பண்றாரு. முக்கியமா சிப்பிப்பாறை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டே விஷயம் தான் எல்லாருமே பாக்குறாங்க. சிப்பிப்பாறை எடுத்துக்கிட்டா அந்த நாய் வந்து 2.5 அடி ஹைட்டாவது வளரணும், ரொம்ப ஹைட்டா இருக்கணும், வால் இப்படி இருக்கணும், வால்ல தடி தடியா இருக்கணும், அதோட மூஞ்சி கூர்மையா இருக்கணும், பிளாக் மாஸ்க் போட்டிருக்கணும், நாய் வந்து கருப்பு கலர்ல இருக்கணும், இல்லைன்னா சாம்பல் கலர்ல இருக்கணும், இல்லைன்னா பிஸ்கட் கலர்ல இருக்கணும். இந்த மாதிரி ரெக்யர்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் அவங்க கொடுக்குறாங்க.
இந்த ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி பிரீடர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்தந்த நாயை தேர்ந்தெடுத்து அந்த நாயை இனப்பெருக்க பண்ணி அதுல இருந்து குட்டிகள் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு நாய் 5 குட்டி போடுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெக்யர்மெண்ட்ல எந்த நாய் வரும்னு யாருக்கு தெரியும்? அந்த 5 குட்டியில இவங்க அந்த கலர்ல 5 விதமான கலர்ல பறக்கும். அந்த 5 விதமான கலர்ல இவங்க அந்த ஒரு கலர் தான் சூஸ் பண்றாங்க. அப்படின்றப்ப அந்த பிரீடர் என்ன பண்றாரு, இந்த கலர்ல வர மாதிரியே அடுத்தடுத்து இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படி பண்ணுறப்ப மத்த நாய்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டே போகுது, இந்த நாயோட குவாலிட்டி குறைஞ்சுக்கிட்டே வருது. இப்போ இன்பிரீடிங் பண்றனால இதோட ஒரிஜினாலிட்டி ஃபுல்லாவே அழிஞ்சிரும். நீங்க எதிர்பார்க்கிற குவாலிட்டியே கிடைக்காது. சிப்பிப்பாறையில மொத்தமா பால்கனி, புல்லக்கனி, செங்கனி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். மொத்தமா 20 கலர்ஸ்ல Chippiparai பறக்கும். அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா? ஆனா நம்ம பாக்குறது வெறும் கருப்பு கலர், இன்னொன்னு அந்த பிஸ்கட் கலர். இந்த 2 கலரை மட்டும் தான் நம்ம அடிக்கடி பாத்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அதை மட்டும் தான் உற்பத்தி பண்ணி வித்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அதை தான் மக்கள் விரும்பி வாங்குறாங்க. ஆனா மொத்தமா 20 கலர்ஸ்ல நாய் பிறக்கும். இதுதான் இயற்கை. அந்த நாய் வந்து இந்த மாதிரி கலர்ஸ்ல குட்டிகள் போடும். அந்த குட்டியில எல்லாமே திறமையா தான் இருக்கும். அது பர்டிகுலரா ஒரு கலரை மட்டுமே பிரிச்சு எடுத்து அதை தொடர்ந்து இனவிருத்தி பண்றப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதோட தனித்தன்மை இழந்துரும், அதோட இது எல்லாமே போயிரும். நீங்க குட்டியை வாங்குறீங்க அப்படின்னா அது எப்படி ஹெல்த்தியா இருக்கா, ஹெல்த்தியான குட்டியா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதை விட்டுட்டு எனக்கு அந்த கலர் தான் பிடிக்கும், எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும் அப்படின்றத பார்த்து வாங்குறனால தான் அந்த குட்டியோட ஒரிஜினாலிட்டியும் போகுது. அது கூட சேர்ந்து நம்ம தமிழர்களோட பண்பாடுமே அதோட இருந்து மிஸ் ஆகுது. ஏன்னா இப்பெல்லாம் வந்து அப்படிதான் மக்கள் வந்து மைண்ட் செட்ல இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பிட்புல், ராட்வீலரு, ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் இந்த மாதிரி நாய்களை பார்த்து பார்த்து இப்ப நம்ம ஊர் நாய்கள்ல நம்ம ஹைட்டை வாங்கணும், நம்ம வந்து கிரேடைன் மாதிரி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்ப Chippiparai, கோம்பை, ராஜபாளையம் எடுத்துங்க. ராஜபாளையத்துலலாம் செவித்திறனே இல்லாம குட்டிகள் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க, கண்ணு தெரியாம குட்டிகள் பிறக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்பிரீடிங் தான். அதே மாதிரிதான் Chippiparai, அதே மாதிரிதான் கோம்பை, அதே மாதிரிதான் கன்னி. இப்ப கன்னி, Chippiparai எல்லாமே Chippiparai தான். அந்த கலரை வச்சு நம்ம ஊர் ஆளுங்க வந்து கிராமத்துல வந்து மக்கள் வந்து இதுக்கு இந்த பேரு, இதுக்கு பிள்ளைக்கண்ணி, செங்கண்ணி, இதுக்கு வந்து கன்னி, இது வந்து Chippiparai அப்படின்றது நம்ம கலருக்கு ஏத்த மாதிரி நம்ம சொல்லி பழகுனதுதான். ஆனா மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதனால ஒரே பிரீடை இன்பிரீடிங் பண்ணி பண்ணி விற்கிறனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. வாங்குறவங்க கரெக்டா இருந்தா விற்கிறவங்க கரெக்டா இருப்பாங்க. எதை மக்கள் ஆர்வமா வாங்குறாங்களோ அதைத்தான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சோ வாங்குறவங்க எந்த ஒரு ரெக்கமெண்டும் கொடுக்காதீங்க. அது வந்து இயற்கையா எப்படி பிறக்குதோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எப்போ ஒரு அக்செப்ட் பண்றோமோ அடுத்துல இருந்து நம்மளோட வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. இது பண்றனால என்ன எனக்கு என்ன யூஸ் அப்படின்னா, நம்ம பண்பாடும் பாரம்பரியமும் சமூகத்துக்கு நீங்க செய்யற இந்த ஒரு வேலை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளோட கலாச்சாரத்தை கொண்டு போகும். சோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. Chippiparai உங்களுக்கு பிடிக்கும், நீங்க வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.